பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில நடைபெற்ற அந்த குருச்சேத்திர போர்ல நிறைய அவங்க ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி போர் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதுல ஒண்ணுதான் சக்கர வியூகம். இத பத்ம வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன அப்படின்னா, வட்ட வடிவத்துல ஒரு வியூகமா ஆட்களை சுத்தி நிக்க வச்சிருவாங்க. ஒவ்வொரு அடுக்குலையும் அதாவது அந்த வீரர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிக்கிட்டே இருக்குமா. அந்த போரினுடைய தலைவன் அந்த வியூகத்தினுடைய நடுவுல இருப்பாரு. ஒருவேளை யாராவது அந்த சக்கர வியூகத்துக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கவங்கள அவங்க கொன்னுருவாங்க. திரும்பி பாக்குறதுக்குள்ள அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னொருத்தவங்க வந்து நிப்பாங்களாம். என்னடா இது, இப்பதானே இந்த இடத்துல இருக்க வீரர்களை நம்ம அழிச்சோம், அதுக்குள்ள திரும்ப இன்னொருத்தவங்க வந்து நிக்கிறாங்களே அப்படின்னு மென்டலாவும் சரி பிசிக்கலாவும் சரி யோசிச்சு ரொம்பவே டயர்ட் ஆயிருவாங்களாங்க. இதனுடைய உண்மை என்ன தெரியுமா? நம்ம கண்ணால பாக்குறதெல்லாம் உண்மை கிடையாது, உண்மை நம்ம கண்ணுக்கு தெரியவும் தெரியாது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த சக்கர வியூகம் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.